பிரபஞ்சம் பேசுகிறது. சும்மா ஒரு நிமிடம் கண்மூடிப்பாரு. காற்றின் ஓசை கூட இப்போ உன்னை கவனிச்சிட்டு இருக்கு. உன் மனசுல இருந்த சுமைகள், வருத்தங்கள், பயங்கள் அவையெல்லாம் நான் கேள்கிறேன். நான் பிரபஞ்சம். நீங்க அடிக்கடி நினைப்பீங்க, என்னால தானா, ஏன் மட்டும் எனக்கு தான் இப்படி நடக்கிறது? ஆனா நான் சொல்ல வர்றேன், நீ நடந்துகிட்டு இருக்கும் பாதை தனி. அது நின்னு போயிருக்கல, அது சற்று அமைதியாக தயாராகுது.
உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா தாமதமும், இழப்பும், மௌனமும் இவை தண்டனை அல்ல, அது தயாரிப்பு. நீ வளர்ற வரைக்கும் நான் காத்திருந்தேன். நீ உடம்பு ஆறுற வரைக்கும் பறவைக்கு பறக்க காத்திருப்பது போல. நீ அழுத நாட்களை நான் பார்க்காம இருக்கல. நீ சிரிக்க நினைத்தும் சிரிக்க முடியாத கணங்களையும் நான் தாங்கினேன். அந்த இரவுகளை உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். ஆனா இப்போ கவனமா கேளு.
உனக்கு வந்திடப் போகும் நன்மை நீ நினைச்சதை விட பெரியது. அது அமைதியா வரும். அத எந்த மனிதரும் தடுக்க முடியாது. ஏன்னா அது உன்னுக்கானது. நீ மாற்றமடைகிறாய். நீ அந்த பழைய நீ இல்ல. மனம் துப்புரவு நடக்குது. வாழ்க்கை புதுசா எழுத காத்திருக்குது. நீ நட, நான் உன்னோடவே இருக்கிறேன். ஞாபகம் வை, நீ ஒருத்தனாக இல்ல. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னோட தான். நம்பிக்கைய தொலைக்காத. அடுத்த திருப்பு அதிர்ச்சி அழகா இருக்கும்.
நாளைய பெரும் மாற்றத்தின் விதையாகும். எதிர்பார்ப்பை விட நம்பிக்கையுடன் இரு. அது பிரபஞ்சத்தின் ரகசிய ஆற்றலை உன் பக்கம் இழுத்து வருகிறது. இன்றைய தினம் உனக்கு சொல்லும் பிரபஞ்சத்தின் சொல்: நம்பு, வளர்ச்சி உன் பக்கம்.
மாதிரி விஷயம் இன்று நிஜமாக தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. உன் மனசு இப்போ மெதுவா பேசுது. இப்போ நான் முடியும், அது போதும்.
உன்னோடு இருக்கும் இந்த சக்தி யாருக்கும் கிடைக்காது. நீ பிறந்த நாளிலிருந்தே உனக்கே தனியா ஒரு பாதை எழுதப்பட்டிருக்கு. அந்த பாதையை யாரும் திருட முடியாது, யாரும் நிறுத்த முடியாது, நீயே தவிர. அதனாலே உன் மனத்துக்கு
நன்றி சொல். நீ எழுந்து நட, வெற்றி உனக்கே.
இதுக்கு அன்பிற்குரியவர்களே, தெய்வத்திற்கு அருகில் இருப்பது என்பது இடத்தால் அல்ல, இதயத்தால் ஏற்படும் தொடர்பாகும். நம்முள் அமைதியை விதைத்தால்தான் வெளியுலகில் ஒளி பெருகும். அதற்கான பாதை கருணையின் பாதை. நம் செயல் வழிகாட்டியாய் வேண்டும்.